ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாநதி சீரியலில் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். காவேரி வந்து விஜய் நகை கடைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு உனக்கு இங்கே என்னெல்லாம் பிடிச்சிருக்கோ எல்லாத்தையும் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட சொல்கிறாரு. காவேரி வந்துட்டு யாருக்கு வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இன்னொருத்தருக்கு வாங்குறேன், நீ செலக்ட் பண்ணு, எனக்கு செலக்ட் பண்ண தெரியாதுல்ல, அதான் உன்னை கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட விஜய் வந்து சொல்கிறாரு. காவேரி வந்து ஓ நம்ம வீட்டில் அடுத்தடுத்து ஃபங்க்ஷன் வருது, அஜய் கல்யாணம் வருது, அதனால வந்து ராகினிக்கு வாங்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து விஜய் கிட்ட சொல்கிறாங்க. நீ வாங்கு, நான் அப்புறமா சொல்கிறேன், அவளுக்கே நான் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. காவேரி வந்து எல்லாம் செலக்ட் பண்ணுறாங்க. விஜய் வந்து காவேரிக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாரு. லாஸ்ட்டாக எல்லாத்தையும் வாங்கி முடித்தோடனே இது உனக்கு தான். அங்கே பசுபதி வீட்டுக்கு போனப்போ உன்னை பார்த்துட்டு ஒருத்தவங்க என்ன கழுத்தில் ஒரு நகையும் இல்லை, இது இந்த வீட்டு மருமக தானேன்னு கேட்டாங்களா, வந்து எனக்கு ஹர்ட் ஆயிடுச்சு அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. உங்களோட அந்தஸ்துக்காகலாம் நான் நகை போட முடியாது, இது எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இதை நான் வாங்கி கொடுத்துட்டேன், போகிறது போடாது உன்னோட இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கொடுத்துட்டு போயிடுறாரு. காவேரியும் விஜயும் வீட்டில் வந்து இறங்குறாங்க. காவேரி திருப்பி உங்கள் அந்தஸ்துக்காக நான் இந்த நகையெல்லாம் போடணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை நம்ம கெஸ்ட் ஹவுஸ் போயிட்டு வந்தப்போ உனக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு நினச்சேன், அதான் இப்போ வாங்கி கொடுத்தா அப்படின்னு விஜய் சொல்லி சமாளிக்கிறாரு. ஓ நீங்கள் ஒரு நாள் வளர்றதுக்கு இதெல்லாம் எனக்கு லஞ்சமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிட்டு நான் வந்ததுலேருந்து அம்மாவும் பாட்டி என்னையே பார்த்துட்டு இருக்காங்க, நான் போய் இதெல்லாம் காமிச்சிட்டு ஒரு சீனை போட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அவங்க அம்மா கிட்டேயும் பாட்டிக்கிட்டேயும் எல்லாத்தையுமே காட்டுறாங்க. அவங்களும் பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, இவ்வளோ நகை உனக்கு வாங்கி கொடுத்துருக்காரு, எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா இருந்திருந்தா அதெல்லாம் உனக்கு வாங்கி கொடுத்துருப்பாருல்ல, எங்களுக்கு இதெல்லாம் செய்ய முடியலன்னு சொல்லிட்டு கில்ட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லவும் உள்ளேருந்து கங்கா வந்து அவகிட்ட தான் அப்பா போனால் எல்லாமே இருக்குது, இதோட நிறையவே வாங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாங்க. குமரன் கங்கா உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு என் தங்கச்சி மேலாம் எவ்வளோ பாசமாக இருந்த, ஏன் கங்கா இப்படி பட்டு பட்டுன்னு பேசுகிற அப்படின்னு சொல்லவும் யார் செய்கிறதும் தப்பாக தெரியாது, நான் கோப்புறது மட்டும்தான் உங்களுக்கு தப்பாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. காவேரி வந்து திருப்பி அவங்க வீட்டுக்குள்ளே போகிறாங்க. பாட்டி இருந்துட்டு என்ன விஜய் உனக்கு நகைலாம் வாங்கி கொடுத்தானாமே எங்ககிட்ட காட்டாமலே நீ பாட்டுக்கு உள்ளே போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. திருப்பி காவேரி வந்து பாட்டிக்கிட்ட காட்டுறாங்க, இதெல்லாம் அவர் வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. யார் செலக்ட் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. எல்லாமே அவர் தான் செலக்ட் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. எப்போவுமே விஜயோட சித்தப்பா இருந்துக்கிட்டு நக்கலாக பேசுகிற மாதிரி இதெல்லாம் அம்மா வீட்டில் தான் செய்யணும், இவ சும்மா மஞ்சள் கைத்தோடு தானே வந்தா அப்படின்னு சொல்லிட்டு குத்தி காட்டுறாரு. விஜய் இருந்துட்டு காவேரியை பார்த்துட்டு சைலண்டாரு அப்படின்ற மாதிரி, நீங்கள் அஜய் கல்யாணத்தில் எங்கள் யாரையும் கருத்து சொல்லக்கூடாது சொல்லிட்டீங்க, நாங்களும் யாரும் பேசலை, அதே மாதிரி காவேரி விஷயத்தில் நீங்கள் கருத்து சொல்லக்கூடாதுன்னு நான் சொல்லியும் திருப்பி திருப்பி நீங்கள் அவ விஷயத்தில் பேசிக்கிட்டே இருக்கீங்க. நீங்கள் இது வரைக்கும் சித்திக்கு தான் நகை வாங்கி கொடுத்துருக்கீங்களா? இல்லை இல்லை, உங்களை மாதிரி தான் உங்கள் பையனும் இருக்கான், கல்யாணம் பண்ணுறதுல இருக்க ஆர்வம் அவனுக்கு வந்து வேலை செய்கிறதுல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, அவங்க சித்தி இருந்துட்டு இதெல்லாம் உங்களுக்கு தேவையா, அவன் ஏதோ செஞ்சுட்டு போகிறான், நீங்கள் ஏன் இதெல்லாம் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சித்தப்பா வந்து அவங்க சித்தி வந்து திட்டுறாங்க. வர வெள்ளிக்கிழமை வந்து நல்ல நாளாக இருக்குது, அன்றைக்கி தாலி பிரித்து கொத்துலாமா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி விஜய் கிட்ட கேட்குறாங்க. விஜய் வந்து காவேரியை பார்த்து ஓகேவா அப்படிங்கிற மாதிரி ஒரு ரியாக்ஷன் காட்டுறாரு. செம்ம க்யூட்டாக இருந்துச்சு, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். காவேரி ஓகே அப்படின்னு தலையாட்டுறாங்க. விஜய் ஓகே தாத்தா ஓகே பாட்டி அப்படின்னு சொல்லிடுறாங்க. காவேரி எனக்கும் ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. இன்றைக்கி எபிசோட் இதோட முடிஞ்சிடுச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா பாய்.